Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அரைகுறையாக அல்ல, முழுமையாக பெற்று வாழ்வீர்கள். ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வெற்றி வாகை சூடினவர்களே, இந்த வசனம் பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற, உணர்த்தி காண்பிக்கிற விசுவாச அறிக்கை. விசுவாசிக்கிறேன், ஆகையால் பேசுகிறேன் என்கிறான். தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்த கிரியைகளை எல்லாம் நாம் தியானிப்போமையானால் அவைகள் முழுமையாக செய்து முடிக்கப்பட்டவைகள். இனி ஏதாவது ஒன்று அதில் கூட்ட வேண்டும் என்றோ, இல்லை அதிலிருந்து ஒன்றை எடுத்துவிட வேண்டும் என்றோ இல்லை, இல்லவே இல்லை. அவருடைய செயல்கள் முழுமையானவைகள், அற்புதமானவைகள். அவர் ஒரு விசை சொல்லியதில் இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்ல. நாம் பெற்ற ரட்சிப்பை பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது செய்ய வேண்டியது உண்டோ? இல்லை. அவர் அளித்தாலும் முழுமை, கொடுத்தாலும் முழுமை. யூதா ராஜ்யத்தின் மீது தேவ கோபம். தீர்க்கதரிசி செப்பனியாவின் மூலமாக பேசுகிறார். தேசத்தில் உண்டானது எல்லாம் முற்றிலும் வாரிக்கொள்வேன். செப்பனியா 1:2. இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு வாக்கு கொடுத்து அழைத்து வருகிறார். வனாந்திரத்தின் வழியாக அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்றார். இவர்கள் அதை விசுவாசிக்கவே இல்லை. ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால் என்பது போல முறுமுறுத்து கொண்டே வந்தார்கள். எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களில் யோசுவாவும் காலேபும் தவிர மற்றவர்கள் விசுவாசிக்கவில்லை. இவர்கள் ஒருவராகிலும் கானான் பார்ப்பதில்லை என்றார். அப்படியே முழுமையாக நடத்தி காட்டினார். மற்றவர்கள் எல்லாரும் வழியிலே பிறந்தவர்கள். சங்கீதக்காரன் மூலமாக தேவன் சொல்வதை பாருங்கள். என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். ஒரு விசை என் பரிசுத்தத்தின் மேல் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். சங்கீதம் 89 34 35 வசனங்கள். ஆரம்பத்தில் கொடுத்த ஆதார வசனம், முதலில் நான் சொன்னேனே அந்த வசனம் இன்று நம்மோடு இடைபடுவது என்ன? நாம் எப்போதும் எல்லாவற்றிலும் முற்றிலும் பூரணமாக உங்களுக்கு ஜெயம் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெய வாழ்வு வாழத்தான் நான் உங்களை அழைத்தேன். உங்கள் பாவங்களை முற்றிலும் கழுவினேன், ஆக்கினைகளை முழுவதும் அகற்றினேன், சத்துருக்களை விலக்கினேன். நானே எப்போதும் உங்களை விட்டு விலகாமல் கைவிடாமல் பாதுகாத்து உயர்த்தவே உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறேன் என்கிறார். இதில் ஏதாவது சந்தேகம் இருப்பதற்கு என்ன இருக்கிறது? குழந்தைக்கு கூட புரியும். இதற்கு ஏராளமான வசனங்கள் உண்டு. ஒரு சில வசனங்களை மாத்திரம் குறிப்பிடுகிறேன். நீங்கள் குறித்து வைத்து கொண்டு தியானித்தால் அது ஆசீர்வாதம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் விட்டுட்டு போறதில்லை.
இந்த பரிசுத்தமாகுதல் ப்ராசஸ் நம்மிலே ஆரம்பிக்கப்பட்டு நடந்து வருகிறது. அவரது இரண்டாம் வருகையில் கொஞ்சம் நஞ்சம் பாக்கி இருந்தால் நம்மை குறைவோடு அழைத்து போக மாட்டார். முற்றிலும் பரிசுத்தமாக்கி மறுரூபப்படுத்தி மகிமையின் மக்களாக நம்மளை அழைத்துச் செல்வார். இது முழுமை. சரி சரி, அவரோடு போகும்போது தான் அந்த முழுமை என்று எண்ண வேண்டாம். இங்கே பூமியிலே வாழும் காலத்திலேயே நம்மை எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். இதற்கு ஆதாரம் பாருங்கள், யோவான் 10:10. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்குமோ அது பரிபூரணப்படும் வந்தேன் என்றார். நம்மை பற்றி தான் பேசுகிறார். நாம் இதை எடுத்துக்கொள்வதில்லை, சிந்தையில் வைப்பதில்லை. நமக்கு உண்டான குறைவிலேயே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்வு ஜீவன் முழுமையாக நிறைவாக வாழ வைக்கவே வந்தேன் என்கிறார். யாக்கோபு 1:4 வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 9:8, நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாகும்படி. 1 தீமோத்தேயு 6:17, நாம் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவன் உள்ள தேவன். 2 கொரிந்தியர் 2:14, கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்போதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். கேட்டீர்களா? இன்றோடு உங்களது சந்தேகம் போய்விட வேண்டும். என்ன சந்தேகம்? எப்பவாச்சும் ஏதாவது கொஞ்சம் கொடுத்து வெற்றியை தருவாராக்கும், கஷ்டம் வராமலா இருக்கும், கஷ்டம்தான் ஜீவியம் என்பதை துடைத்து வெளியே எடுத்து போட்டு விடுங்கள். வரும், வந்த காணாமலும் ஓடி போய்விடும். எப்போதும் வெற்றிதான், எல்லாவற்றிலும் வெற்றிதான். அந்த தாழ்மையிலும் அந்த வேதனையிலும் நாம் வெற்றி வாழ்வுதான் வாழ்வோம். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு வேண்டுமானால் அப்படி தெரியலாம். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நடு இதிலே கிடந்தார்கள், அக்கினியில் கூளை எப்படி நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களும் கூலாக வெளியே வந்தார். அதுதான் நம்ம வாழ்வு, முழுமையான வெற்றி, பரிபூரணமான வாழ்வு. இதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியதை இது முழுமையாக நம்பி நம்பி உறுதிப்படுத்தி மலையை பேர்க்கத்தக்க விசுவாசம் கொள்ள வேண்டும். ஆம், என் குடும்பத்தில் எல்லா நிலைகளிலும் எப்போதும் பரிபூரண வாழ்வு வாழப்போகிறோம். யோபு 5ஆம் அதிகாரம் 24, 25 வசனத்தின்படி இதை சுருக்கமாக தருகிறேன். உம்முடைய கூடாரம், அதாவது உங்கள் குடும்பம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், குறைவை காண மாட்டீர். சந்தானம் பெருகும், சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள். இது கர்த்தருடைய வார்த்தைங்க, வானத்தையும் பூமியையும் படைத்தவருடைய வார்த்தை. அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு குறைவில்லை என்கிறார், குறைவை காண மாட்டீர்கள் என்கிறார். நாம் எப்படி சொல்ல வேண்டும்? அதையே தானே சொல்ல வேண்டும். கேட்டீர்களா? உங்களது அசைக்க முடியாத அளவிற்கு உறுதியாக இருப்பதற்கு ஒன்று தேவை, அதுதான் தேவ வாக்கு. இன்று வீட்டில் பற்றாக்குறைதான், சமாதானம் இல்லைதான், வாடகை வீடுதான், எல்லாமே டல் தான். இவைகள் எல்லாம் கண்ணால் காண்கிறோம், அனுபவிக்கிறோம், உண்மைதான். ஆனால் என் தேவன் சொல்வது, நீ இப்போது பார்க்கிற அனுபவிக்கிறெல்லாம் மறைந்து போகும், விலகி போகும், காணாமல் போய்விடும். இவைகள் அனித்தியமானவைகள். நான் கொடுக்க போகும் ஆசீர்வாதங்கள் முழுமை, பூரணம், எப்போதும். இவைகள் நீ கண்ணால் பார்க்க முடியவில்லை. வார்த்தையை தான் கொடுத்திருக்கிறேன், அதற்குள்ளே சகலமும் இருக்கிறது என்கிறார். அந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது வல்லமை உங்களுக்குள் இறங்குகிறது, சுகம் உங்களுக்குள் இறங்குகிறது. சுகத்தை குறித்த வார்த்தை எடுக்கும் பொழுது சுகம் உங்களுக்குள் இறங்குகிறது. காணோமே என்று கேட்காதீர்கள். அது சுகம் உள்ளே இருக்கிறது, வாய்க்கும். நீங்கள் எடுத்துக்கொண்டால் வாய்க்கும். மரியாள் வார்த்தை தானே எடுத்துக்கொண்டால், உம்முடைய அடிமையாளுக்கு அப்படியே நடக்கட்டும் என்றால், கன்சீவ் ஆனாலே, இயேசுவை பெற்றெடுத்தாலே அவைகள் வாய்க்கும். அது நித்தியம். 2 கொரிந்தியர் 4:17-18 தயவு செய்து வாசியுங்கள். காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இந்த சத்தியம் என்று உங்களை சந்தேகம் என்பது இந்த விடுதலையாக்கட்டும். அவருடைய கிருபையை தயவையை சார்ந்து கொள்ளுங்கள். யதார்த்தமாக இருங்கள், எளிமையாக இருங்கள். ஏதாவது பண்ண வேண்டுமோ என்று மூளையை போட்டு கசக்காதீர்கள். ஏதும் பண்ண வேண்டாம். அவர் உங்களுக்கு எல்லாம் செய்வார். அவரது வார்த்தை இருதயத்தில் வைத்து எதிர்பார்த்திருங்கள். நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது வார்த்தைகள் சமூலமும் சத்தியம். வார்த்தை தான் நீர், நீர்தான் வார்த்தை. இந்த காரியத்தை வாய்க்கச் செய்யும், பரிபூரணத்தை கொண்டு வரும் ஜீவ வார்த்தைகளை இருதயத்தில் வைத்து விளைச்சலுக்கு அறுவடைக்கு பொறுமையோடு காத்திருக்கவும், நீர் சொல்வதை அப்படியே செய்து பொறுப்புகளை கடமைகளை செய்து உமக்கு மகிமையை செலுத்திக் கொண்டிருக்க கிருபையால் எங்களை நிரப்பும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.